வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவு, அதாவது கலைஞர் காலேஜ்லேருந்து வெறும் 5 மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு ப்ரீமியமான இடம், அதுவும் ரெசிடென்ஷியல் பிளாட் நிறைய வீடுகள் அமைஞ்சிருக்க இடத்துல தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஏரியாவில் நீங்கள் நிறைய பேர் தேடி இருப்பீங்க, 45 லட்ச ரூபாய்க்கு கீழே வீடு. பட் எல்லாருமே நோ சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எஸ் மட்டும் தான் சொல்லுவோம். அதுவும் இந்த வீட்டை நாங்கள் வெறும் 42 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாதிரி டியூப்ளெக்ஸ் டைப்பில் ஒரு 2 BHK, அதுவும் corner plot, south east corner சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்ச சூப்பரான ப்ரீமியம் லக்ஸரி வில்லா, அதுவும் பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டை இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி வீட்டோட எலிவேஷன் பாருங்கள். ஸோ ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் கொடுத்து, ஸோ அங்கங்கே பெயிண்ட் அண்ட் பாக்ஸ் எல்லாமே ஸ்ட்ரக்சரல் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வீட்டை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுதுங்க. ஸோ இந்த வீட்டோட கேட்டு பார்த்தீங்கன்னா 2 கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அயன் ஸ்டீல் டாட்டா பிராண்டில் போட்ட ஸ்ட்ரீட் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே லேசர் கட்லாம் கொடுத்து டிசைன்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த கட்லாம் பாருங்களேன், அழகாக ஒரு பூ டிசைன் போட்டு இந்த வீட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற மாதிரி ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு உள்ளே போவோம். அண்ட் இதில் இந்த வீட்டுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. இது டெட் அண்ட் சைட்டுங்கும் போது நமக்கு வெளியே நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்க்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இது கார்னர் பிளாட்டாகவும் அமைஞ்சிருக்கனால நீங்கள் அவுட்டோர் கார்டனிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆப்போசிட்டில் மட்டும் தான் ஒரு வீடு வரும். ஸோ உங்களுக்கு நிறைய இந்த வீட்டை வாங்குறதுனால நிறையா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீட்டுக்கு 6க்கு 10ங்கிற சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் 2 டூ வீலர் நிறுத்தலாம். அண்ட் தண்ணி தொட்டியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6000 லிட்டருக்கு கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் நல்ல தண்ணி மட்டுமே போதுங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எப்பவுமே வாரத்துக்கு 2 டைம் வர அளவுக்கு தண்ணி ஃபெசிலிட்டி இங்கே அவ்வளோ செழிப்பாக இருக்குங்க. ஸோ கார் நிறுத்தினாலும் நம்ம வெளியே சொல்லியிருந்தோம். அண்ட் வீட்டோட பார்க்கிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷிங் கொடுத்து பீடிங் வந்து கோல்டன் மிக்ஸ்டு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வீட்டை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுதுங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா 5க்கு 6.25ங்கிற சைஸில் ஒரு நிலவு அண்ட் கண்ணாடி டோர் கொடுத்து அதில் உங்களுக்கு கிரில்லும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் எப்பவும் சொல்கிற மாதிரி வெளியேருந்து பார்த்தா உள்ளே தெரியாதுங்க, உள்ளேருந்து பார்த்தா வெளியே தெரியும். வாங்க உள்ளே போவோம். உள்ளே வந்ததும் 10க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஹால், அதாவது ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான யூட்டிலிட்டிக்கு உண்டான ஸ்பேஸான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் இங்கே கார்னர் சோஃபா போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல கார்னர் சோஃபா போடும்போது உங்களுக்கு ஸ்பேசஸாக இந்த இடத்த வந்து நீங்கள் யூட்டிலிட்டி பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வசதி இங்கே இருக்கும். ஸோ இப்போ ஹால்லேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டீசெண்டான ஃபேமிலி உண்டான அளவான கிச்சன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டேபிள் டாப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஒன்று மாட்டணும், மாட்டி எல்லாமே ஃபுல் ஹேண்ட் ஓவர் வீடு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கிச்சனோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு எல்லா பக்கமே ஒட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாமே 10 அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரொவிஷன்லாம் இருக்கும்போது நீங்கள் உங்களோட பொருள்லாம் மேலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ கிராசரிஸ் எல்லாமே அங்கங்கே எல்லாமே செல்ஃப்குள்ளேயே அடைஞ்சிரும். இப்போ பெட்ரூம் போவோம். 10க்கு 10ங்கிற சைஸில் அழகான ஒரு சின்ன பெட்ரூம். ஸோ கிட்ஸ் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஈஸியாக ஒரு 4க்கு 6 சைஸில் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் காமன் பாத்ரூமாக கொடுக்காம அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குது. இந்த பட்ஜெட் ஹவுஸ்க்கு இன்னும் ஒரு ப்ளஸ் கொடுத்துருக்கு. வாங்க இப்போ ஸ்டேர்ஸ் பார்ப்போம். ஸ்டேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரானைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக அழகாக இருக்குது. கலர் சூஸ் பண்ணியிருக்குது. இந்த வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க்ஸ் அண்ட் கிரானைட் எல்லாமே அழகாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மேலே வந்ததும் இங்கே ஒரு சின்ன ஹால் மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 8க்கு 8ங்கிற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. ஸோ எங்கேயுமே நீங்கள் ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எஸ்எஸ் கம்பி வந்துடும். இந்த யூட்டிலிட்டி ஏரியாவிலேருந்து இப்போ ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இது நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. 11க்கு 16 சைஸில் அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் வந்து இந்த வீட்டுக்கு இன்னொரு ப்ளஸ்ஸுங்க. ஸோ இதில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 8ங்கிற சைஸில் பெரிய பாத்ரூமாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூம் ஒரு ப்ரீமியம் லுக்கை கொடுக்குது இந்த வீட்டுக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டான வீடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோ நாங்கள் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இப்போ இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் பார்ப்போம். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு தாங்க, எல்லா ஏரியாவுமே வீடாக தான் இருக்குது. ஸோ இந்த கார்னர் பிளாட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாஸ்துப்படி பக்காவாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணுன்னா ஒன்றும் பண்ண வேண்டாங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட மதிப்பு வெறும் 42 லட்ச ரூபா. அதுவும் நீங்கள் ரெடி கேஷில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுவும் நம்ம சேனல் பேர் சொல்லும்போது இன்னும் நெகோஷியபிள் நிறையா பண்ணி கொடுப்போம். ஸோ வாங்க, லோன் ஃபெசிலிட்டிலேருந்து பத்திரம் பண்ணி உங்கள் கைக்கு சாவி வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு. நன்றி மக்களே.